பத்திரிகையாளர்களோட ஒற்றுமை எனக்கு ரொம்ப பிடிச்சது. அதே மாதிரி நாங்களும் இருக்கணும்னு நினைக்கிறேன்.
ஒரே ஒரு ஒரே ஒரு மாஸ்டர், ஆஸ் அ டைரக்டரா நீங்க வந்து இந்த இஷ்யூ என்ன?
இல்லை, ஆக்சுவலாக அவர் சொன்னார் ஜெகதீஷ், எனக்கு
நீங்க ஒரு டைரக்டர், அதனால இந்த மாதிரி அடுத்தவரோட படைப்பை
கொஸ்டினை கேட்டுட்டு அதான்
உங்களோட ஒப்பீனியன் என்னன்னு கேக்குறேன்.
இல்லை, ஆக்சுவலாக எனக்கு இப்போ தான் தெரியும். ஜெகதீஷ் சொன்னார் எல்லாருக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியாது ஜெகதீஷ், எனக்கு இப்போ தான் தெரியும். இது எப்படி சி இப்போது இது நம்மெல்லாம் ஒரு டீமு இல்லைங்களா? நீங்கள் அவருக்கு இவன் பண்ணுறீங்க. இப்போ எப்படி நான் ரியாக்ட் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலையே. உண்மை தானே இல்லைங்களா? நீங்கள் உங்கள் சைடில் இல்லை, உங்கள் வீட்டில் ஒரு ஒருத்தர் ஏதோ இருந்தால் நான் என்ன இப்போ சொல்கிறது அப்படின்னு
இல்ல இல்ல, நம்ம எல்லாம் ஒரு குடும்பம் மாதிரி தான்.
அதுதான் சொல்கிறேன். நம்ம அப்புறம் இல்லை
நான் உங்களை வந்து இப்ப மாஸ்டரா கேட்கல, ஒரு ஆக்டரா கேட்கல, நீங்க ஒரு ஆஸ் அ டைரக்டரா
சரி, நான் வந்து டைரக்டராக மேட்டர்லாம் சொல்ல மாட்டேன். உங்களை எல்லாரும் எனக்கு பல வருஷமாக தெரியும் இல்லை, பல வருஷமாக தெரியும்.
இல்ல இல்ல அடுத்தவரோட படைப்பை
அந்த மாதிரி தான் நீங்கள் நல்லா நான் சின்ன வயசுலேருந்து பார்த்து பெரியவங்களை பார்த்து, இப்போ நீங்கள்லாம் சின்ன வயசுல நான் நான் பெரிய வயசாகி அப்படி பார்த்து அப்படி பார்க்குறேன். இது என்னன்னா கரெக்டு தான். நீங்கள் உங்கள் கோபம் கரெக்டு, அவருக்கு என்னவோ இருக்கும். இது வந்து இல்லை, தப்பாக நினச்சிக்காதீங்க, அப்படி ஆரம்பிச்சிருக்கக்கூடாதோ அப்படின்றது தான் கரெக்டு. பட் அதுக்குன்னு ஒரு தனியாக அவரை தனியாக கூப்பிட்டு ஏன் இப்படி பண்ணீங்கன்னு அவங்க கிட்ட, இது வந்து நம்ம ப்ரொடியூசர் சார் அவ்வளோ கரெக்டு கரெக்டு
அவர் இருந்து பதில் சொல்லிருக்கணுமா இல்லையா?
கரெக்ட் தானே? இல்லை கரெக்ட் கரெக்டு
இல்ல மாஸ்டர், இப்ப இப்ப நீங்க சொல்றது மாதிரி அவர் இருந்து சொல்லிருக்கணுமா சொல்லிடக்கூடாதா? அவர் அப்புறம் பேசுவோம்னு சொன்னார்ல.
சரி கரெக்டு தான். அதுக்கு இல்லை இல்லை கரெக்டுங்க. அதுக்கு ப்ரொடியூசர் என்ன பண்ணுவார்? கரெக்ட், அது அவரோட ஃபங்க்ஷன் இல்லையா?
அவர் பண்ண ஒரே தப்புனால நீங்க எல்லாருமே பாதிக்கப்படுறீங்க சார். அதுதான் நாங்க வருத்தப்படுறோம்.
இல்லை இல்லை இல்லை, எதுக்கு பாதிப்பு? நீங்கெல்லாம் நம்ம ஆள் தானே, நீங்க எல்லாம் நம்ம சிச்சி நான் அப்படியெல்லாம் நினைக்கிறது
எல்லாருக்கும் தெரியும்.
அப்பா, நம்மளாம் நம்ம ஆளுங்க தானேப்பா. சரி ஓகே, உங்க ஒரு இதில் உங்க ஹீட் ஆகுது எல்லாமே time time will heal. Okay தான், எல்லாம் எல்லாருக்கும் தீர்வு இருக்குல்ல எல்லாத்துக்குமே எல்லாம். ஆமாம், thank you thank you thank you.
அவர் பேர் போடுறதுங்கிறதா கோரிக்கை.
இல்லை அது என்னவோ ஏதோ டைம் தான் ஹீல் பண்ணும், அது நீங்கள் பார்த்துக்கோங்க, நீங்கள் பார்த்து. Okay, thank you.